ஜூன் மாதம் பதினாறாம் தேதிக்குரிய பரலோக மன்னா. எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். எந்த சிற்றையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அது பழகினவர்களுக்கு அது நீதி ஆகிய சமாதான பலனை தரும். வசனத்திற்குரிய விளக்கம். இப்படி அநேக சிற்றைகளினால் நம்முடைய ஆத்துமா பக்குவப்படுத்தப்பட்டு அன்புடன் நம்மை தாழ்த்தி நடக்க செய்யும். பின்னர் நான் சகலத்தையும் தாங்குவேன், சகலத்தையும் செய்வேன் என்று கிறிஸ்துவின் பெலத்திலே சொல்லக்கூடியவர்களாகவும் இருப்போம். இதன் மூலம் பழைய மனிதனின் அழுக்கான காரியங்கள் சிறிது சிறிதாக நீக்கப்பட்டு புடமிடப்பட்டு பொன்னை போல பிரகாசம் அடையும். இப்படிப்பட்ட விலையேற பெற்ற ஆத்துமாக்களே நம் இரட்சகருக்கு விருப்பமானவர்கள். இவர் அவர்கள் பேரில் பிரியமுள்ளவராக இருந்து எந்த கஷ்டத்திலும் சோதனையிலும் அவர்களை ஆற்றி தேற்றுவார். எவ்வளவு இருளான துக்கங்கள் அவர்களை சூழ்ந்தாலும் அவரிலே இளைப்பாறி பகலில் சூரியனின் வெளிச்சத்திலே சமாதானத்தை காண்பார்கள். ஆமேன்.